ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த புதிய ஆண்டின் காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடு பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். நான் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, புதிதாய் பிறந்ததான அந்த புதிய வருடம் உங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் தரட்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருடத்தில் உங்கள் நீதிக்கு தக்கதான பலனை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் அருளி செய்வார். இங்கே எலிகு என்றதான வாலிபன் யோபுவுக்கு கொடுத்த ஆலோசனை குறித்து நாம் இங்கே வாசி வாசிக்க முடிந்தது. அது அவனுடைய சொந்த வார்த்தை அல்ல, சர்வ வல்லமுள்ள தேவனுடைய அந்த ஆவியானவரால் நிறைந்து ஆவியானவரால் ஏவப்பட்டு சொன்னதான வார்த்தையாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய கோபம் மற்ற விருத்தாப்பியராகிய யோபுவின் மூன்று நபர்கள் மேலும் வந்தது. ஆனால் எலிகுவின் மேல் கர்த்தருடைய கோபம் வரவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் எலிகு ஒரு கருவியாக தான் காணப்பட்டார். இந்த வசனம் ஆவியானவருடையது. கர்த்தருடைய வார்த்தையின்படியே தேவன் யோபுவின் நீதிக்குரிய ஜீவியத்தின் பலனை கொடுத்தார். நீதியாய் ஜீவித்ததன் மூலமாக நீதிக்குரிய காரியங்களை யோபு செய்ததன் நிமித்தம் இரண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் யோபுக்கு அருளி செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் நீதிக்குரிய பக்தியுள்ள ஜீவி ஜீவத்துக்குரியதான பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கட்டளையிடுவார். நாம் ஆராதிக்கிற தேவன் நீதியுள்ள தேவன். நீதி மேல் அவருடைய பிரியம் காணப்படுகிறது. அவருடைய நாமம் நமது நீதியாயிருக்கிற கர்த்தர் என்பது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் நமக்காக பாவமாக்கினார். அவருடைய பிள்ளைகள் நாம் எதை செய்தாலும் யாரோடு பழகினாலும் அது நியாயமானதாகவும் கர்த்தருடைய பார்வையில் சரியானதாகவும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இப்படி இருக்கிறதான பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நியாயமானதையும் சரியானதையும் நம்முடைய வாழ்க்கை நாம் செய்கிறதான பொழுது அதற்குரிய பலன்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நிறைவாக தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் மறுபடியும் பிறந்த கர்த்தருடைய பிள்ளைகள், அதில் நீதியை செய்கிறவர்களாய் தான் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். நீதியை செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அனுதினமும் நீதியுள்ள வசனத்தில் பிரியமாக காணப்பட வேண்டும். நீதியின் கனிகளால் நிறைந்த ஒரு ஒரு வாழ்க்கை செய்யும்படியாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நீதியின் பலிகளை ஆண்டவருக்கு அனுதினமும் நாம் செலுத்த வேண்டும். கர்த்தரை துதிப்பதும் ஆராதிப்பதும் ஜெபிப்பதும் கொடுப்பதும் நீதியின் இருதயத்திலிருந்து கடந்து வர வேண்டும். உதடுகளால் கர்த்தரை கனம் பண்ணி இருதயம் ஆண்டவரை விட்டு தூரமாக காணப்பட வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். அநீதியாய் தோன்றுகிற எல்லா காரியங்களும் விட்டு விட்டு விலகிவிட வேண்டும். அப்பொழுது நம் மீது நீதியின் பலனை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிட போதுமான தேவன். நம்முடைய நீதியின் விளைச்சலை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். நீதியாய் ஜீவிக்கிற நம்முடைய சிரசின் மேல் ஆண்டவருடைய நித்திய ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நீதிக்குரிய வாழ்க்கையை வாழுகிற உங்கள் மீது நீதியின் சூரியனுடைய ஆரோக்கியம் அது நிச்சயமாக அது இறங்கி வரும். நோய் இல்லாத சுக வாழ்வை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கட்டளையிடுவார். கர்த்தர் தம்முடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களை தாங்குவார். கர்த்தருடைய வருகையின் நேரத்தில் நீதியாகவும் உண்மையாகவும் ஜீவித்த உங்களுக்கு நீதியின் கிரீடத்தை தந்து உங்களை கனப்படுத்த அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கர்த்தருக்கென்று நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? அப்படி வாழ்கின்றதான பொழுது நீதியுள்ள நியாயாதிபதியாக அவர் நமக்கு நீதியின் கிரீடத்தை நமக்கு கொடுத்து அழகுபடுத்தி நம்மை கனப்படுத்துகிற தேவன். அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ சமாதானமும் ஆளுகையும் கிருபையும் உங்கள் அனைவரும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிப்போமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, கடந்த ஓராண்டு காலமாய் நீர் எங்களை கண்ணின் இமை போல் பாதுகாத்து இந்த புதிய ஆண்டின் காலை நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய திருப்பாதத்திலே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை வழிநடத்த நீர் போதுமானவர். நீர் எங்களை வழிநடத்த போதுமான தகப்பன் ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் கூடவே இருந்து வழி நடத்துவீராக. பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டு முழுவதும் அப்பா நாங்கள் ஒரு நீதி உள்ள வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுது நீதியின் நியாய அதிபதி நீர் எங்களுக்கு ஜீவ கிரீடத்தை, நீதியின் கிரீடத்தை தருகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யோபுவை போல ஆண்டவரே, நாங்கள் சகல விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதற்கு யோபுவை போல உண்மை உத்தமமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இதை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.